ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஊடகங்களிலே பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. காஞ்சிபுரத்திலே வரதராஜ சுவாமி கோவில், அதாவது தேவராஜ சுவாமி கோவில்னு சொல்லுவா. இந்த கோவிலிலே நீங்கள் கோவிலுக்குள்ளே போன உடனேயே அங்கே இருக்கிற எல்லாரும் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்கலாம், தங்கப்பள்ளி போகும் வழி, தங்கப்பள்ளி தரிசனத்திற்கு இப்படி போகவும் அப்படின்னு நிறைய போர்டு போட்டிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல காலமாக நானும் சொல்லிகிட்டு இருக்கேன், அங்கே பெருமாள் தான் முக்கியம், அத்தை சேவிக்கிறத விட்டுட்டு நிறைய பேர் பள்ளி பார்க்குற ஆர்வத்தில் வராங்கன்றதை நான் பல சமயம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த பள்ளிக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதை என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பள்ளிகள் இக்ஷ்வாகு வம்சம், அதாவது ராமருடைய வம்சத்திலே வந்த ராஜாக்களினுடைய விஷயத்தை நினைவு கூறுவதற்காக அந்த கோவிலிலே அந்த பள்ளிகள் இருக்கின்றன. இக்ஷ்வாகுகுல வம்சத்திலே ஒரு ராஜா அசமஞ்சஸ், அவனுடைய செய்த பாவம் 6 ஜென்மங்களிலே அவன் தாழ்ந்த குலத்திலே பிறந்து 7வது ஜென்மத்திலே பள்ளியாக பிறக்க வேண்டும் என்று அவனுடைய விதி. அசமஞ்சஸும் அவனுடைய மனைவியும் 2 பள்ளிகளாக பிறந்தார்கள். இந்த இருவரும் உபமன்யு என்கிற பிராமணனின் அனுகிரகத்தினாலே மோட்சமடைந்தார்கள். மார்க்கண்டேய மகரிஷியின் அறிவுறுத்தலின்படி அவர்கள் காஞ்சிபுரம் சென்று அங்கே அவர்கள் மோட்சம் பெற்றார்கள் என்று பிரம்மாண்ட புராணம் சொல்லுகிறது. மோட்சம் கிடைத்த சந்தோஷத்திலே உபமன்யு பல ஸ்தோத்திரங்களை செய்தான் காஞ்சி வரதராஜரின் மீது. இந்த ஸ்தோத்திரங்களிலே மகிழ்வுற்ற பெருமாள், உன்னுடைய இந்த உடம்பு இந்த லோகத்திலேயே இருக்கட்டும், நீ வா மோட்சத்திற்கு என்று அழைத்துச் சென்றார். அந்த தங்க பல்லிகளின் உடம்பை யாராவது தொட்டு, இந்த கோவிலுக்கு வருபவர்கள் தொட்டு வழிபட்டார்கள் என்றால் அவர்களுடைய வியாதிகள் குணமடையும், அவர்களுடைய துன்பங்கள் போகும் என்று அனுகிரகித்தான் பெருமான். இந்த கதை எல்லாருக்கும் தெரியுதோ தெரியலையோ, இது பல யுகங்களுக்கு முன்னால் நடந்தது. ஆனால் இன்றும் கூட நாம் பார்க்கிறோம், அனைவரும் கோவிலுக்கு சென்று அந்த பள்ளியையும் தரிசித்து அதை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். இந்த கதையை அங்கே ஒரு பலகையிலே வைத்திருக்கிறார்கள், பக்கத்தில் போடுறேன் பார்த்துக்கோ. இந்த பள்ளியானது ஒரு தங்கப்பள்ளி பெரியதாகவும் ஒரு சின்ன சில்வர் வெள்ளிப்பள்ளியும் ஒரு சூரியன் சந்திரன் அங்கும் இருக்குது. இந்த பள்ளிகள் இருக்கும் இடம் மூலவரை தரிசித்துவிட்டு வலம் வந்தாக பெருமானுடைய வலது பக்கம் பின்புறம் இருக்கின்றது இருந்தன.
அதை வந்து ஒரு பிளைவுட் போட்டு மறைச்சி அங்கே டிக்கெட் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அந்த தரிசனத்திற்கு டிக்கெட் இல்லாமல் அந்த பள்ளி தரிசனத்தை யாராலையும் செய்ய முடியாது. இது குறித்து நான் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொது நல வழக்கு தொடுத்திருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்திலே மயிலாப்பூர் மயிலம்மன் வழக்கை முடித்துவிட்டு 31ஆம் தேதி நான் சென்னைக்கு வந்தபொழுது எனக்கு சிலர் இந்த பள்ளியை திருடுகிறார்கள், மாற்றுகிறார்கள் என்று சொன்னார்கள். நான் சென்னைக்கு வரும்பொழுது சுமார் 12 மணி நள்ளிரவு. அதிகாலையிலே எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு நான் காஞ்சிபுரம் சென்றேன். அங்கு இது குறித்து விசாரித்தேன். நான் சென்றபொழுது உற்சவமூர்த்தி கீழே கண்ணாடி அறையில் இருந்தார். மலையிலே பெருமானை தரிசித்து விட்டு வெளியே வந்தாக்க பழைய இடத்துல அந்த பள்ளி இல்லை, அந்த பிளைவுட் பார்ட்டிஷன் மட்டும் அப்படியே இருந்து பூட்டி இருந்தது, யாராலையும் போக முடியாது. அதுக்கு நேர் எதிர்க்க, அதாவது பெருமானுடைய இடது பக்கத்திலே பின் பக்கத்தில் இந்த பழைய பள்ளி ஒரிஜினல் இடத்துல இருந்ததை எடுத்து இங்கு வச்சிருந்தாங்க. அது மரத்திலான செய்யப்பட்டு அதிலே கவச்சத்தை போட்டு அந்த பழைய பள்ளி அங்கே தான் இருக்குது. ஆனால் ஒரிஜினல் இடத்தை விட்டு மாறி போயிடுது. விசாரித்தேன் ஏது என்னன்னு விசாரித்து விட்டு தீர்க்கமாக இது ஒரு திருட்டுக்கான முயற்சி என்பதை தெரிந்து கொண்டேன். ஏன் அவ்வளவு திட்டவட்டமாக சொல்கிறேன் என்றால், சட்டப்படி இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படியும் தொல்லியல் பொருட்களை குறித்த சட்டம் இருக்கு, Antiquities and Art Treasures Act அப்படின்னு இருக்கு. இந்த ரெண்டு சட்டத்தின்படியும் இதை இடம் பெயர்த்தினதே தவறு, ஒரு குற்றம். இது ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தாக்க, புதியதாக அதே போல அதே 100% சரியில்லை, அதே போல ஒரு வடிவத்திலே இருக்கக்கூடிய ஒரு புதிய பள்ளி, ஒரு வெள்ளி பள்ளி, ஒரு சூரியன், ஒரு சந்திரனை ஏதோ ஒரு இடத்திலே இவர்கள் ரகசியமாக வைத்திருந்திருக்கிறார்கள். அதனுடைய புகைப்படம் என்னிடக்கு கணக்கு கிடைத்தது. பழைய பள்ளியை எடுத்து முதல் இடத்துல இருந்து எடுத்து தள்ளி வச்சுட்டாங்க. புதுசாக ஒரு பள்ளி பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு நான் உங்ககிட்டயே போடுறேன். இது ஒன்றும் உரிய கம்ப சூத்திரம் இல்லை, இது புரிஞ்சுக்கிறது. அந்த பழைய பள்ளி இருந்த இடத்துல இந்த புதிய பள்ளியை வைக்கிறதுக்கு தான். மாற்ற வேண்டான்னா புது பள்ளி எதுக்கு பண்ணணும்னு எனக்கு தெரியல, இல்லையா? உங்களுக்கும் புரியாது. அப்போ புது பள்ளியை பண்ணி இருந்தாங்கன்னா அந்த பழைய பள்ளியை மாற்றுறதுக்காகத்தான் அப்படின்றது தெளிவாக இருக்கு. இது எங்கே பார்த்தோம்? மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் 2004ஆம் வருடம் மயிலம்மன் பார்வதி தேவி, அழகிலே பூவை வைத்து கொண்டிருந்த பார்வதி தேவி மயில் ரூபத்திலே இருந்தவரை மாற்றி வாயிலே பாம்பு வைத்திருக்கக்கூடிய போலி மயிலை அங்கே 2004 பிரதிஷ்டை செய்தார்கள். எப்பொழுது? திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்த நடத்தல். இப்போ காஞ்சிபுரத்தில் திருப்பணி நடக்கிறது. அந்த திருப்பணியை எதிர்த்து அந்த கோவிலிலே ஹானரரி ட்ரஸ்டி, அதாவது அறங்காவலர்களாக இருக்கக்கூடிய தாத்தாச்சார் என்பவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே இந்த திருப்பணி கூடாது என்று சொல்லி வழக்கு தொடுத்து தோற்றார்கள். வழக்கு தோற்ற உடனே அதை மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும், அவர்கள் செய்யவில்லை. அந்த மலை மேலே ஏறத்துக்கு கஷ்டமாக இருக்குன்றதுக்காக அடுத்த பிராகாரத்திலிருந்து ஒரு பெரிய ரேம்ப், ஒரு படிக்கட்டு போட்டு மலையை குடைந்து அந்த மலையை உடைத்து அதன் வழியாக பக்தர்கள் வருவதற்கோ போவதற்கோ வழி செய்வதற்காக ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இதை எதிர்த்தார். ஏனால் பழைய பிராகாரங்கள் பழைய மண்டபங்களை எல்லாம் சிதைக்கக்கூடாது என்பது ஆகமம். ஏனென்றால் ஒவ்வொன்றிலும் ஒரு தேவதை ஆவாகனம் செய்யப்பட்டிருக்கும், ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு விஷயம் இருக்குது, அதில் ஒரு தாத்பரியம் இருக்குது என்பதற்காக இதையெல்லாம் சிதைக்கக்கூடாது என்று தாத்தாச்சாரியார் அவர்கள் நல்ல எண்ணத்தில் தான் வழக்கு தொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த வழக்கு தோற்றது. அந்த நீதிமன்ற ஆணை அவர்கள் மேல்முறையீடு செய்யாததினாலே அந்த திருப்பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த திருப்பணி எதற்குன்னாக்க, பெருமான் இருக்கக்கூடிய மலை, அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பிராகாரம், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பிராகாரம், மடப்பள்ளி இருக்கக்கூடிய பிராகாரம். பல பேர் அந்த பக்கம் போக மாட்டாங்க, பெருமாள் செஞ்சுட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த பிராகாரத்திலே இருந்து ஒரு பெரிய படிக்கட்டு போட்டு அந்த படிக்கட்டு வழியாக பெருமான் மலைக்கு உள்ளே இருக்கிற பிராகாரம், அதுக்கு வெளியில் இருக்கிற பிராகாரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தின் மேலே ஏற்றி அதிலிருந்து நேராக அப்படி நடந்து வருவதாக இவர்கள் அங்கே செய்வதாக செய்திருக்கிறார்கள். அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த வேலைக்கும் இந்த பள்ளிக்கும் என்ன சம்பந்தம்னு யாருக்குமே தெரியாது. அந்த வேலை நீதிமன்றம் கொடுத்துட்டு பண்ணிட்டாங்க. சரி, அது நீதிமன்றம் கொடுத்ததே என்னை பொறுத்த மட்டிலே தவறு. ஏனென்றால் நான் இதற்கு முன்பாகவே ஒரு பொதுநல வழக்கை தொடுத்திருக்கிறேன். அந்த பொதுநல வழக்கு நிலுவையிலே இருக்கிற சமயத்திலே பொதுநல வழக்கை வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிப்பாங்க. இந்த தாத்தாச்சார் தொடுத்த வழக்கு ஒரு நீதிபதி கொண்ட அமர்வு விசாரித்து தீர்ப்பை வழங்கிவிட்டார்கள். அப்போ அவர்கள் சொல்லாமல் இருந்திருப்பாங்க இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு பொதுநல வழக்கு இருக்குன்னு சொல்லி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நீதிமன்றத்தினுடைய டெக்னிக்கல் இஷ்யூஸ். இந்த விஷயத்திலே இவர்கள் பள்ளியை தொட வேண்டிய அவசியமே இல்லை. பள்ளி ஏதோ எந்த இடத்து எதிர் சைடில் இருக்கு. பெருமான் நான் தான் பெருமாள்னு வச்சுக்கோங்க, இப்படி இருக்காரு எனக்கு பெருமாள் இருக்கும்பொழுது எனக்கு பின்பக்கம் இந்த இடத்துல பள்ளி இருக்குது. ஒரிஜினலாக இருந்த இடம் இப்போ இருக்கிறது இந்த இடத்துல இருக்குது, எனக்கு பின்னாடி, பெருமாளுக்கு பின்னாடி. இந்த இடத்துல திருப்பணிக்கான வேலையே இல்லை. மேலே ஏறி வரக்கூடிய வழி இந்த பக்கத்தில் இருக்குது. பெருமானுக்கு இடது பக்கமாக வரக்கூடிய வழியை திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது படிக்கட் போடுற பணி என்னை பொறுத்த வரைக்கும் அது திருப்பணி இல்லை, அது சாநித்தியத்தை கெடுக்கக்கூடிய பணி. இது நீதிமன்றத்திற்கு நான் தான் எடுத்து சொல்லணும், அவர்களுக்கு தெரியாது. ஒரு கோவிலுடைய சம்பிரதாய முக்கியத்துவம், சாஸ்திர முக்கியத்துவம் அவர்களுக்கு தெரியாது. அதை எடுத்து சொல்ல வேண்டும். எடுத்து சொல்லித்தான் நம்ம வந்து நம்மளுடைய வழக்கை வாதாட வேண்டும். அப்படி வாதாடாததினால்தான் இந்த வழக்கு எதிர்மறையாக போய் கிடக்கட்டும். இந்த பக்கம் செய்யக்கூடியது இந்த பள்ளிக்கும் சம்பந்தமே இல்லாத காரணத்தினால இந்த பள்ளியை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பள்ளி எங்கே இருக்குன்னா அந்த மேலே ஒரு 15 அடிக்கு மேலே இருக்குது. இது சாதாரணமாக யாராலையும் தொட முடியாது. நீங்கள் இந்த கதையை பார்த்தீங்கன்னா இந்த கதை எப்படி அவ்வளோ சாதாரணமாக இருக்குன்னாக்கா, அந்த கதை நடந்த காலம் திரேதாயுகம். அந்த காலத்திலே சாஸ்திரப்படி மக்கள் பல மடங்கு உசரமாக இருந்தார்கள். உயரம் அவர்களுக்கு அதிகம் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அவர்களாலே தொட முடிந்திருக்கலாம். அவர்கள் தொடுவதனாலே அந்த பள்ளிக்கும் ஒரு சாநித்தியம் கிடைத்திருக்கலாம். நாம தொடர்றதுனால எல்லாமே நாசமாக தான் போகும்.
இது இந்த பள்ளியை ஒரு உதாரணம். ஆனால் அந்த பள்ளிக்கு கீழே ஒரு ரேம்ப் ஒன்று கட்டி அதுக்கு மேலே ஏறி குட்டியாக தொடர்றதுக்காக வச்சுருக்காங்க. அந்த ரேம்புக்கும் திருப்பணிக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. இன்ஃபேக்ட் அது மொத்தம் போகணுன்றது தான் என்னுடைய பொதுநல வழக்கு. அப்படி இருக்க ஒரு புராதன சின்னத்தை, அந்த பள்ளியை, தங்கம் மற்றும் வெள்ளி பள்ளியை, சூரியன் சந்திரனோடு இருக்கக்கூடியது. அந்த சூரியன் சந்திரன் இருக்குன்னாக்க சூரியன் சந்திரன் இருக்கும் காலம் வரை அந்த பள்ளியின் உடல் இந்த கோவிலிலே இருந்து வருபவர்களுக்கு அனுகிரகம் செய்யட்டும் என்பதுதான் கதை. அதனால சூரியன் சந்திரனும் அங்கே இருக்கார். அவர்களை எடுத்து இந்தண்ட பக்கம் வச்சுட்டு ஒரு நாளைக்கு எப்படி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் டப்புன்னு எல்லாருக்கும் கண்ணுக்கு எதிர்க்கையே அதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் 2004 மாற்றினதை இன்னைக்கு 2025 வரைக்கும் ஒரு ஈ காக்கா அதை பற்றி பேசாத மாதிரி காஞ்சிபுரத்துலேயும் இதை பற்றி ஒரு ஈ காக்கா பேசாது. நாமெல்லாம் பக்தியோடு இருக்கோம்னு சொல்கிறோமே தவிர நமக்கு பொறுப்புன்றது கொஞ்சமும் இல்லை. அந்த தைரியத்தினால இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அந்த கோவிலினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர், அந்த கோவிலுடைய எக்ஸிக்யூட்டிவ் ட்ரஸ்டி, இதுவே சட்டவிரோதமான ஒரு செயல். அந்த கோவிலினுடைய நிர்வாக திட்டத்தின்படி அங்கே ஒரு பிராமணர் அந்த நிர்வாக அதிகாரியாக இருக்க வேண்டும். ஆனால் அது இந்து சமய அறநிலைத்துறையுடைய அதிகாரியை கொண்டு போய் அங்கே வைத்திருக்கிறார்கள். இது முற்றிலும் முற்றும் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுவே சட்டவிரோதம். அந்த செயல் அலுவலரும் மற்றோரும் கூட்டாக சேர்ந்து இந்த திருட்டை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய புகார். இந்த திருட்டு முழுவதுமாக நடந்துவிடவில்லை என்று நான் தெள்ளத் தெளிவாக என்னுடைய புகாரிலே குறிப்பிட்டு, இது இன்னும் சில நாட்களிலே இந்த பழைய புராதன பள்ளியை எடுத்துவிட்டு புதிய பள்ளியை அங்கே வைத்துவிட்டு பழைய புராதன பள்ளியை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் போகிற அவசியத்தில் ஏதோ பள்ளி இருக்கு, தொட்டோமா நமக்கு ஏதோ கிடைச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களே ஒழிய, அப்படியே தெரிஞ்சா கூட அவர்கள் யாரும் எதுவும் சொல்லப்போவது இல்லை என்கிற காரணத்தினாலே அவர்கள் இதை விரைவிலே செய்ய இருக்கிறார்கள். இருந்தாலும் புராதன ஒரு பள்ளியை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு அரசாங்க ஆணை இருக்க வேண்டும், போதிய ஆவணங்கள், அதை எடுக்க வேண்டிய காரணங்களை சொல்லி செய்ய வேண்டும் என்பது சட்டம். பல சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்களெல்லாம் உங்களுக்கு இப்போ நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அது நீதிமன்றத்தில் நம்ம சொல்லி. இந்த புகாரை நான் 1ஆம் தேதி ராத்திரி எழுதி 2ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன IWCID சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அசோக் நகரில் இருக்குது. அங்கே போனால் அன்றைக்கி அந்த ஆஃபீஸில் ஒத்துருமே கிடையாது. கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு திருட்டை தடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன், எங்கே போவேன் என்றால் எங்கும் போவதற்கான வழி இல்லை. திங்கட்கிழமை காலை மீண்டும் சென்று புகாரை கொடுத்தேன். சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு புகாரிலே காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னா தமிழ் எனக்கு தெரியல, காக்னிசபிள் அஃபென்ஸ்னு அப்படியே வச்சுக்கோங்க. குற்றம் வந்து இரண்டு வகையாக இருக்கும், காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. காக்னிசபிள் அஃபென்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த குற்றங்களுக்கு அந்த குற்றத்தை பற்றி ஒருவர் புகார் கொடுத்தால் புகாரை பெற்ற மாத்திரத்திலேயே அந்த புகாரிலே அந்த காக்னிசபிள் குற்றம் என்று இருந்துவிட்டால் ஒரு முதல் குற்ற பத்திரிகை காவல்துறை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. இதையே உச்ச நீதிமன்றத்தின் கான்ஸ்டிடியூஷனல் அமர்வும் லலிதகுமாரி என்கிற வழக்கிலே நிர்தாரணம் செய்திருக்கிறது. அதனாலே எஃப்ஐஆர் போடணும்னு நான் கேட்டுக்கொண்டேன். அவர்கள் நாங்கள் முதல் கட்ட விசாரணை செய்துவிட்டுத்தான் எஃப்ஐஆர் போடுவோம்னு சொன்னாங்க. அதற்கான அவசியமில்லை, சட்டமும் அதை சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றம் அப்படி சொல்லவில்லை என்று நான் சொன்னதற்கு பிறகும் கூட நாங்கள் முதல் கட்ட விசாரணை செய்துவிட்டுத்தான் சொல்லுவோம் என்று சொன்னார்கள். நான் கொடுத்த புகாருக்கு ஒரு ரசீது கூட கொடுக்கல. சரி, அவர்களுடைய தலையெழுத்து நம்மளுடைய தலையெழுத்து, உலகத்தாரின் தலையெழுத்து என்று அதை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி நான் வந்துவிட்டேன். எப்பொழுதுமே நான் ஒரு புகாரை கொடுத்தால் அதை சட்ட ரீதியாக மட்டுமே அணுகக்கூடியவன் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த புகாரை கொடுத்துருக்கோம், அவகாசம் கொடுப்போம் போலீஸுக்கு. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? முகாந்திரம் முதல்கட்ட தப்பு ஒன்றும் நான் சொல்லலை, அதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை, செய்ய தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் சொல்லுகிறதுனாலே, செய்ய வேண்டியதில்லை என்று சொல்வதனாலே அது கூடாது என்று சொல்லி அவர்கள் பண்ணுகிறார்கள் என்றால் பண்ணட்டும். அந்த முதல் கட்ட விசாரணையுடைய அதோடைய அளவு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த முதல் கட்ட விசாரணை எதற்காக செய்யலாம் என்று சட்டம் சொல்லுகிறது என்றால், கொடுத்த புகாரிலே உண்மைத்தன்மை இருக்கிறதா என்று ஆராயக்கூடாது அப்படின்னு அந்த சட்டம் சொல்றது. அந்த புகாரிலே காக்னிசபிள் குற்றம் என்று இருக்குமே ஆனால் அந்த புகாரை ஒரு எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்து விசாரணை செய்ய வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நான் சுரேஷ் என்பவரை ரமேஷ் என்பவர் கொலை செய்து விட்டார் என்று ஒரு புகார் சொல்றேன்னு வச்சுங்க. இந்த கொலை செய்வது என்று காக்னிசபிள் குற்றம். சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காரா ரமேஷ்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்றத பற்றி கவலை இல்லை. கொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் உடனே எஃப்ஐஆர் போடணும், போட்டுட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், விசாரணை செய்யணும். அப்போ சுரேஷன் இருக்காரா ரமேஷ் இருக்காரா, சுரேஷ் ரமேஷை கொலை பண்ணாரான்றதெல்லாம் பின்ன விசாரணைக்கு வரும். அதே போலத்தான் இங்கேயும் பள்ளி திருடப்பட்டது என்று சொன்ன பிறகு முதல் கட்ட விசாரணை தேவையில்லை. ஆனாலும் அவர்கள் முதல் கட்ட விசாரணை செய்ய சென்றார்கள். இது ஒன்றும் தப்பு இல்லை. சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காரா ரமேஷ்னு ஒருத்தர் இருக்காரான்னு பார்த்துட்டு எஃப்ஐஆர் போடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் பள்ளி பழசு இருக்கா பள்ளி புதுசு இருக்கான்னு பார்த்துட்டு எஃப்ஐஆர் போடுறது தப்பு கிடையாது. ஆனால் அவர்களுடைய முதல் கட்ட விசாரணையுடைய அளவு அவ்வளவுதான். அங்கே சென்ற போலீசார், எனக்கு தெரியல எவ்வளோ நேரம் அவர்கள் விசாரணை செய்தார்கள் என்று, ஆனால் சமூக ஊடகங்களிலும் பல ஊடகங்களிலும் பல மணி நேரங்கள் அவர்கள் விசாரணை செய்தார்கள் என்றிருக்கிறது. அவ்வளோ விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே பழைய பள்ளியும் இருக்குது, புது பள்ளியும் இருக்குது. பழைய பள்ளி பழைய பள்ளி இருக்க வேண்டிய இடத்துல இல்லை, புது பள்ளி எங்கேயோ இருக்குது. அவர்களுக்கு இப்போ தெரியும். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, சமூக வலைத்தளங்களிலே புதிய பள்ளியினுடைய புகைப்படம் நன்றாக வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வேடிக்கை, எல்லாம் ஒரு ஒரு திட்டமாகத்தான் செய்கிறார்கள் என்று தெரிகிறது. இதை பார்த்த மாத்திரத்திலே அவர்களுக்கு முகாந்தரம் இருக்கிறது என்பதை தெரிந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அவர்கள் போடாமல் அவர்கள் கோவில் நிர்வாகத்திற்கு, அதாவது சட்ட விரோதமான நிர்வாகத்திடம் பல கேள்விகளை கொடுத்து விட்டு வந்து விட்டார்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, என்ன கேள்வி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. இதுவே சட்ட விரோதம். காவல்துறை செய்தது இதுவே சட்ட விரோதம். முதல் கட்ட விசாரணையிலே யான் கொடுத்த புகாரிலே முகாந்தரம் இருக்கிறதா என்பதை மட்டும் பார்க்க வேண்டிய காவல்துறை தீர விசாரணை ஏற்கொண்டது. நான் சொல்லக்கூடிய குற்றத்திலே புகாரிலே உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பதை ஆராய்ந்திருக்கிறது. அது என்ன தீர்மானம் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது காவல்துறையினுடைய வேலை இல்லை. அதோட மட்டும் நிறுத்திக்கல. இந்த புகாரை பற்றிய இந்த விவரங்களை சமூக வலைத்தளங்களுக்கும் ஊடகங்களுக்கும் கசிய விட்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் தந்தி டிவி, தினமலர், பாலிமர் போன்கிற ஊடகங்கள் இந்த விஷயத்தை வெளியிலே சொல்லக்கூடிய வாய்ப்பே இல்லை. அதையும் பார்த்தீங்கன்னா அந்த புதிய பள்ளியிலே அதை ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ கூட அந்த அந்த பாலிமர்லையும் தந்திலையோ இதுலையோ பார்த்தேன், அதில் போட்டிருக்காங்க. அப்போ தெள்ள தெளிவாக புதிய பள்ளி இருக்கின்றது என்பது ஊடகத்திற்கே தெரியும் பொழுது காவல்துறைக்கும் தெரிந்திருக்க வேண்டும். இப்போ என்ன ஆயிடுத்து, இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகலை. இப்போது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கபாலீஸ்வரர் கோவிலுடைய அந்த மயில் குறித்த ஆவணங்களை எல்லாம் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி திருமகள் அழித்து விட்டார் என்று திட்டவட்டமாக தீர்மானம் செய்து ஆணை பிறப்பித்திருக்கிறது. இப்போ நேரம் கிடைச்சதுன்னா என்னாகும்? எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிடணும், தடயங்கள் எல்லாம் அழித்துக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குற்றம் செய்தவர்களுக்கு கிடைக்கிறது. அதற்கான அவகாசத்தை காவல்துறை செய்துவிட்டது. நான் புகார் கொடுத்தது 3ஆம் தேதி. இப்போ இந்த நான் வீடியோ பதிவிடுறது 7ஆம் தேதி. இன்னைக்கு பார்க்குறேன், பாலிமர் என்கிற வருத்தப்படக்கூடிய ஒரு ஊடகத்திலே நான் கொடுத்த புகாரை பற்றி பேசி அந்த கோவிலுடைய சட்டவிரோதமான எக்ஸிக்யூட்டிவ் ட்ரஸ்டியிடம் அவர்களுடைய சார்பான விவரத்தை சொன்னதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுவும் விசாரணையில் தெரியும். அதில் அவர்கள் தீர்மானம் பண்ணிடுறாங்க, ரங்கராஜன் கொடுத்தது பொய் புகார், அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். சந்தோஷம். எனக்கு எப்படி சட்ட நடவடிக்கை உரிமை இருக்கோ அதே போல எதிர்த்தரப்புக்கும் சட்ட உரிமை இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதற்காகத்தான் இந்த விசாரணைகள் எல்லாம், அதற்காகத்தான் விசாரணைகளை கேட்கிறோம். இந்த விசாரணை நடப்பதற்கான காரியத்தை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு செய்ய மறுத்துவிட்டது. டெரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டி என்று சொல்லப்படும் இந்த காணொலியை நான் போடுவதற்கு காரணம், எனக்கு பல இடத்திலிருந்து மிரட்டல் வந்து கொண்டிருக்கின்றது, அச்சுறுத்தல் வர. எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து நாளைக்கு அப்படியாயிடும், உங்களுக்கு உங்கள் மேலே புகார் கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஊடகங்களிலே ஒரு தரப்பு என்னை யாரும் விசாரிக்கவும் இல்லாமல், என்னை யாரும் கேட்கவும் இல்லாமல், என்னுடைய தரப்பு விஷயத்தையும் கேட்காமல் பாலிமர் போன்ற தரம் தாழ்ந்த ஊடகங்கள் அவர்களுக்கு வேணுங்கிறத சொல்கிறாங்க. அதாவது மீடியா ட்ரையல் நடக்கிறது. இந்த நாடு எப்படி ஆயிடுத்துனாக்கா, திருடுறவன் நன்னா இருக்கான், திருடுற பற்றி புகார் கொடுக்குறவன் அவனுக்கு எல்லா விதமான பழியும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் உச்சநீதிமன்றம் வரையும் போய் சென்று நான் அங்கே அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதாவது ஒரு புகார்தாரர் எவ்வளவு தூரத்திற்கு ஒரு பகவானுடைய ஒரு சொத்தை காக்க பாடுபட வேண்டும் என்பது இந்த நாட்டிலே நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்கிறது, ஒரு புராதன சின்னத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றக்கூடாது. அப்படி மாற்றணும்னா உரிய ஆவணங்கள், உரிய ஆணைகள் இருக்க வேண்டும், அரசாணை இருக்க வேண்டும் என்று தெள்ள தெளிவாக சொல்லி இதெல்லாம் நான் என்னுடைய புகாரில் எழுதியிருக்கேன். அதே மாதிரி ஒரு பொருளை மாற்றி வேறு ஒரு பொருளை வைப்பதற்கு என்றால் அதற்கும் அரசாணை வேணும். இந்த பழைய பள்ளியை அது ஏதோ ஒரு காரணத்தினால எடுத்தேன்னு சொன்னால் எடுக்கிறதுக்கான அதிக ஆணையும் அதை மாற்றுவதற்கான ஆணையும் அந்த கோவிலிலே உரியவர்களுக்கு இருக்க வேண்டும், அதிகாரம் உடையவர்களுக்கு. அந்த கோவிலில் இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் ட்ரஸ்டியோடைய பொசிஷனே கொஸ்டினபிள், அதுவே கேள்விக்குறியானது. ஏனென்றால் அவர் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய வேலையாள், எம்ப்ளாயி. அப்படி இருக்கிறவர் ஒரு கோவிலுக்கு எந்த ஒரு இந்து சமய அறநிலைத்துறையுடைய எம்ப்ளாயியாக இருந்தால் அவர்கள் அந்த கோவிலுக்கு தக்காராகவோ இருக்க முடியும். வேறு எந்த கோவிலுக்கும் தக்காரெல்லாம் இருக்க முடியாது. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக, செயல் அலுவலராக இருக்கலாம். ஆனால் இந்த கோவிலுடைய நிர்வாக திட்டத்தின் அடிப்படையிலே அங்கே இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஒரு எம்ப்ளாயி அங்கே நிர்வாக அதிகாரியாக இருக்க முடியாது. அதனால் இந்த மொத்த விஷயமும், அது நான் வந்து பள்ளியை மட்டும்தான் சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே நீதிமன்ற ஆணை இருக்கிறதுனால அதை பற்றி நான் எதுவும் பேசலை, அதை திருப்பணியை பற்றி நான் பேசலை. ஆனால் இந்த பள்ளியுடைய விஷயம் இந்த பாலிமரில் பார்த்தேன், அவங்க சொல்கிறாங்க உரிய அனுமதிகளை பெற்று திருப்பணிகள் நடக்கின்றது. இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனால் உரிய அனுமதி பெற்று திருப்பணி நடக்கிறதுன்னு சொன்னவங்க உரிய அனுமதி பெற்று பள்ளியை மாற்றுவதற்கான ஆணைகளை பெற்றுள்ளோம் என்று அவர்கள் சொல்லவில்லை. சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு ஆணையை இருக்க முடியாது, கொடுக்கவும் முடியாது. அரசாலே புராதன சின்னத்தை மாற்றுவதற்கும் எதுக்கும் செய்ய முடியாது. இன்னொரு கதை என்னன்னா, பாலிமரில் சொன்னதை வச்சு சொல்கிறேன், தினமலர்லையும் படித்தேன்னு நினைக்கிறேன். அங்கே ஏற்கனவே 3-4 பள்ளி இருக்கான். என்னடா அது, கிணறு வெட்ட பூதம் கிளம்புறது, ஒரு பள்ளி புராதன சின்னம் என்று நாம் எல்லாம் நம்பி, அதுவும் இல்லாமல் அது என்ன சொல்கிறாங்க, பாலிமர் டிவியில் அந்த நிர்வாக அதிகாரி இருக்காங்க இல்லையா, அந்த நிர்வாக அதிகாரி சொன்னாராம், அது பித்தளை பள்ளி, அது தங்கப்பள்ளி இல்லைன்னு. அது தங்கமாக இருந்தானே, பித்தளையாக இருந்தானே, தகரமாக இருந்தானே, திருட்டு திருட்டு தானே. அது புராதனமாக இருந்தானே, நேத்து பண்ணதாக இருந்தானே, திருட்டு திருட்டு தானே. சிலை திருட்டை தடுப்பதற்குத்தான் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு. அதிகாரமின்றி ஒரு கோவிலிலிருந்து ஒரு சின்னத்தை அகற்றுவது திருட்டு. அந்த திருட்டை செய்து அது புராதனமாக இருந்தாலும், அது தங்கமில்லை தகரமாக இருந்தாலும் கூட, அது பெருமான் பெருமான் தான், விக்கிரகங்கள் விக்கிரகங்கள் தான், திருமேனிகள் திருமேனிகள் தான். இதை திருடுவதற்கோ மாற்றுவதற்கோ இந்த உலகத்திலே எவருக்கும் அதிகாரம் இல்லை. அதனால 15-20 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய இருந்த அந்த பள்ளியை கழட்டி அதை மாற்றுகிறேன் என்று சொல்லி அதிகாரம் இல்லாமல் ஒருவர் அதை மாற்றுவதற்கு சட்டம் இடம் கொடுக்காது. அதை திருட்டு என்று தான் சட்டம் சொல்லும். இந்த வழக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாக்க அந்த வழக்கையும் உச்சநீதிமன்றத்து வரைக்கும் எடுத்து சென்று நியாயத்தை என்னுடைய பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை செவ்வனே செய்வேன். இப்போ இந்த வழக்கு நான் வெளியில் சொல்லலை, நான் புகார் கொடுத்ததை பற்றி நீங்கள் என்னுடைய ட்விட்டரில் பார்த்துருக்கலாம். நான் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுக்கு போனேன், மூடி இருந்ததுன்னு சொன்னேனே தவிர எதுக்கு போனேன், ஏன் போனேன்னு அதை பற்றி நான் எதுவும் சொல்லலை. சொல்வது சரியில்லை என்று நான் நினைத்தேன். விஷயம் வெளியில் வரத்துக்கு முன்னாடி இந்த கத்திரிக்காய்க்கு கை காலம் அடித்தா கடத்தெருவுக்கு வரப்போகிறது இல்லையா? அதனால் என்ன அவசரம்? அவசரம் எனக்கு ஒன்றும் இல்லை. என்னுடைய நோக்கம் எல்லாம் அந்த திருட்டை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான். பாதி முடிஞ்ச திருட்டு அது முழுசாக முடிஞ்சிட்டு போயிடுத்துனாக்க திருப்பி எடுத்துன்னு வர முடியாது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் படி அந்த குளத்தெல்லாம் குதிச்சு குதிச்சு தேடினாங்களே, அதை போல் தேடிட்டே இருக்க வேண்டியதுதான், கிடைக்காது. அவ்வளோ அழகில் நம்ம ஸ்காட்லாண்ட் யார்டு சமமான போலீஸ் நம்ம கிட்ட இருக்குது. அதனால் இதை தடுத்துடுறது பெட்டர் அப்படின்னுட்டு புகார் கொடுக்கப்பட்டது. திருட்டை செய்வதற்கு முயற்சித்து பாதி முடிந்தாலும் திருட்டு தான், நான் சொல்லலை, சட்டம் சொல்கிறது. அதனால் முறைப்படி எஃப்ஐஆர் பதிவு செய்து இதை விசாரிக்க வேண்டிய கட்டத்திலே சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு இருக்கின்றது. அதற்கு ஒத்துழைக்கக்கூடிய இடத்திலே நானும் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்து பிறகுதான் தீர்மானம் செய்ய வேண்டும். பிறகு சார்ஜ் ஷீட் போடணும், அது பெரிய ப்ராசஸ், அது நடக்கணும், விசாரணை நடக்கணும், அதுக்கப்புறம் தான் செய்ய முடியும். இதெல்லாம் செய்யாமல் ஃபுல் ஃப்ளெஜ்டு இன்வெஸ்டிகேஷன், மொத்தமான ஒரு விசாரணையை இப்பொழுது காவல்துறை செய்தது குற்றம் செய்தவர்களை காப்பாற்றுவதற்கான செயல். அவர்கள் அப்படி செய்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. அவர்கள் இப்படி செய்தால், இப்படி செய்து இந்த குற்றமே இல்லை என்று அவர்கள் தீர்மானம் செய்தார்கள் என்றால் அவர்களும் குற்றத்திற்கு உடந்தையாவார்கள். இது குறித்து சட்ட ரீதியாக மீண்டும் நான் சொல்லுகிறேன், சட்ட ரீதியாக என்ன உரிமை இருக்கிறதோ அதை சட்ட ரீதியாக நான் செயல்படுத்தக்கூடிய செயல்களிலே முதல் ஆல்ரெடி நான் இருக்கேன். இந்த விஷயத்தை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு வெளியிலே அவர்கள் சொன்னதுனாலே நான் இப்பொழுது உங்களுக்கு விளக்க வேண்டியிருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த ஊடகங்கள் மாற்றி மாற்றி பேசுவதனாலே இந்த விளக்கக்கூடிய இந்த காணொலியை நான் உங்களுக்கு வெளியிடுகிறேன். எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுன்னு சொல்கிறேன். எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துள்ளதால் இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.